அடுத்தவர் மீதான பொறுப்பு. கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். ஆதியாகமம் நான்கு ஒன்பது. காயின் தன் சகோதரன் மீது தனக்கிருந்த பொறுப்பை தட்டி கழிக்கின்றார். அது மட்டுமல்ல, தன் சகோதரன் மீது பொறாமை கொள்கின்றார். என் சகோதரன் எந்த நிலையில் இருந்தாலும் அது என்னுடைய பொறுப்பல்ல என்பது போல் காயினின் பதில் அமைந்து என் சகோதரன் எந்த நிலையில் இருந்தாலும் அது என்னுடைய பொறுப்பல்ல என்பது போல் காயினின் பதில் அமைந்திருந்தது. ஆனால் கடவுள் காயினிடம் அவனது சகோதரனை குறித்து விசாரித்தார். காயினுக்கு ஆபேலின் மேல் பொறுப்புள்ளது என்பதை கடவுள் சுட்டி காட்டுகின்றார். அடுத்தவர் மீது அக்கறை காட்டாமல் கடந்து போகும் மானுடம் இன்றும் இருக்கின்றார்கள். இந்த உலகை நாம் உற்று நோக்கும்போது சுயநலமிக்கவர்கள், பொது நலமிக்கவர்கள் என இரண்டு விதமான மக்கள் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் சுயநலமிக்க மனிதர்களால் அடுத்தவர்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது, வருமானம் சுரண்டப்படுகிறது. பொதுநலம் மிகுந்த மக்களால் தான் உலகம் அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்றது. அடுத்தவர் மீதான பொறுப்பும் அன்பும் தணிந்திருக்கின்ற இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் போதனை பொது வாழ்வை ஊக்குவிப்பதாக இருக்கின்றது. அதாவது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதாகும். மார்க் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் வாக்கின்படி கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அடுத்தவர் மீதான பொறுப்பு அதிகமாக இருக்க வேண்டும். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள என்னும் திருக்குறளில் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் இத்தகைய குணமுடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு என கூறும் வள்ளுவர் கூற்று போல நாமும் பொது நலமுடையவர்களாய் பிறர் மீது பொறுப்போடு நடந்து கொள்வோம். ஜெபம். கரிசனை உள்ள ஆண்டவரே, எமது வாழ்வில் பிறர் மீது கரிசனையோடு செயல்பட அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.